பிரபல தெலுங்கு நடிகர் balayya கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் அவர் சரக்கு அடிச்சுட்டு Anjali-யை தள்ளி விட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் தான் இப்போ தீயா பரவிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு அது உண்மை அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தெலுங்கு இண்டஸ்ட்ரியுடைய டாப் லெவலில் இருக்கிற ஆக்டர் தான் வந்து balayya. சமீப காலமாக அவர் நடித்த பல படங்களை வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்கிற நிலையில் கேங்ஸ் ஆஃப் கோதாவரி படத்துடைய ப்ரொமோஷனுக்காக Balayya-வை வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஹைதராபாத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நடந்துச்சு. ஃபங்க்ஷனுக்கு வந்த balayya ஸ்டேஜ் ஏறி anjali கிட்ட கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு இருந்து திடீர்னு Anjali-யை பிடிச்சி வந்து தள்ளி விடுறாரு. அதுக்கப்புறம் அவர் அடித்த ஜோக்குக்கு ரெண்டு ஹீரோயினும் வந்து சிரிச்சுக்கிறாங்க. இதை பார்த்தவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி அவர் திடீர்னு பண்ணாரு அப்படின்றது வந்து புரியவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் உக்காந்துட்டு இருந்த சீட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே இன்னொரு வாட்டர் பாட்டிலில் மது கலர்ல இருக்கிற மாதிரியான இன்னொரு பாட்டில் வந்து இருந்துச்சு. அதை பார்க்கும்போது balayya அங்கே உட்காந்து சரக்கு அடிச்சிருக்காரு, போதை தலைக்கேறி தான் Anjali-யை தள்ளி விட்டாரு அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இதுக்கு balayya தரப்புல இருந்து சொன்ன விளக்கம் என்ன அப்படின்னா, balayya எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் போகும்போது இந்த மாதிரி சரக்கெல்லாம் அடிச்சுட்டு போக மாட்டாரு. அதே மாதிரி அங்க உக்காந்தும் அவர் எந்த ஒரு சரக்கும் வந்து அடிக்கல, அவர் எதிர்ச்சியா பேசிட்டு வந்து தள்ளி விட்டது தான் இந்த மாதிரி வைரல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.